ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகள் மூணு லட்சம் வரை வட்டியில்லா கடன் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த Kissan Credit card திட்டத்தின் மூலம் விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் பொருளாதாரத்தில் விவசாயிகளுக்கு பயனடையும் வகையில் குறைந்த வட்டியில் மானியத்துடன் மூன்று லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது.
இந்த திட்டம் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கவும் உதவுகிறது.
எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நமக்கு அமௌண்ட் வேணும். பேசிக்காக நம்மளுக்கு அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வேணும்னா நம்ம பேங்க் கிட்ட போவோம். பேங்க்கில் அது இதுன்னு நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. அப்படி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளால் கொடுக்க முடியல, அந்த டைமுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம், நியர்பையில் நம்ம வட்டிக்கு கடன் வாங்குவோம். அப்படி நம்ம வாங்கும்போது அதுக்கு அதிகமான வட்டி கேட்பாங்க. கடைசியில் பார்த்தோம்னா நம்ம விளைச்சலும் வட்டியும் பார்க்கும்போது வட்டியே அதிகமான பணம் செலவாயிரும். ஸோ விவசாயிகள் விவசாயத்தை நம்பி பிழைப்பு நிறுத்த முடியாத த நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதனால் இளைஞர்கள் மத்தியிலையும் விவசாயத்து மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு எக்கனாமிக்கலாக ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த Kissan Credit card ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா நமக்கு குறைந்த வட்டியில் த்ரீ லேக்ஸ் வரைக்கும் அடமானம் இல்லாத கடன் கிடைக்குது.
இந்த Kissan Credit card ஸ்கீம்ங்கிறது விவசாயிகளின் பண தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகும்.
சப்போஸ் விவசாயிகள் வந்து இந்த Kissan Credit card அட்டையை வாங்கிட்டீங்க அப்படின்னா எங்கே பணம் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே ஏடிஎம் இருக்கோ அங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் எந்த பேங்க்கில் இந்த Kissan Credit card வாங்குறீங்களோ அந்த இடத்துலையே கூட உங்களோட அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். இந்த Kissan Credit card ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக மூன்று லட்சம் வரைக்கும் கடன் கிடைக்கும். இந்த கிசான் கிரெடிட் கார்டோட வேலிடிட்டி, அதாவது முதிர்வு காலம் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ், அஞ்சு வருஷம். இந்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து உங்களோட இந்த லோனை செல்லுபடியாகும். இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒன் இயர் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த கிசான் கிரெடிட் கார்டோட முக்கிய நோக்கமே குறைந்த வட்டியில் கடன் கொடுக்குறதான்னு பார்த்தோம். அதே போல் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா two percent to four percentage தான் ஆவரேஜாக இருக்கும். ஆனாலும் இந்த வட்டி பார்த்திங்கன்னா பேங்க் டு பேங்க் வேரி ஆகும். இந்த கிசான் கிரெடிட் கார்டை எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நியர்பையில் இருக்கிற ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்ட் பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ணலாம். அங்கே பேங்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டை கொடுப்பாங்க. அதோட லிமிட்டையும் செட் பண்ணுவாங்க.
இந்த Kissan Credit Cardோட மிகப்பெரிய இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு Kissan Credit Card வச்சுருக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜும் இருக்குது. அதாவது இதை இது பார்த்தீங்கன்னா நார்மல் டெத் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இன்சூரன்ஸும், ஒரு வேளை ஏதாவது ரிஸ்க் மட்டும் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இன்சூரன்ஸும் கிடைக்கும். நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டோட, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட உங்களுக்கு இந்த Kissan credit card plus debit கார்டும் கொடுப்பாங்க. நீங்கள் இது இந்த அமௌண்ட்டை எந்த ஏடிஎம்மில் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அமௌண்ட்டை எப்படி ரீபே பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஃப்ளெக்சிபிளான உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு இதுக்கு டைம், அது போக ஒன் இயர். இந்த ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் ரீபே பண்ணால் போதும். இந்த லோன் அமௌண்ட் மெயினாக எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறவை மாடுகள் வாங்குறதுக்கும், விவசாயத்துக்கு தேவையான கருவிகள் வாங்குறதுக்கும், பம்ப் செட் வாங்குறதுக்கும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு அடிஷ்னலாக இந்த Kissan Credit Card வச்சவங்களுக்கு விதைகள், உரங்கள் எல்லாம் வாங்கும்போது அந்த விற்பனையாளர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம். இந்த Kissan Credit Card வச்சுருக்கிறவங்க த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் லோனை ரீபே பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறமா நீங்கள் ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அறுவடைக்கு பின்பு நீங்கள் இதை கட்டுற மாதிரி இருக்கும்.
இந்த Kissan Credit Card திட்டத்தில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் எந்த அடமானமும் இல்லாமல் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதுக்கு மேலே மட்டும்தான் உங்களுக்கு செக்யூரிட்டி கேட்பாங்க.
நம்ம இந்த Kissan Credit Card வாங்குறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு சிங்கிள் ஓனராகவோ அல்லது கூட்டு பட்டா வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் இதில் கடன் வாங்கலாம். நீங்கள் தனி பட்டா வச்சுருந்தாலும் சரி அல்லது கூட்டு பட்டா வச்சுருந்தாலும் சரி, நிலத்தோட சொந்தக்காரராக இருக்கணும். அவங்க பேரில் தான் இந்த லோன் கொடுப்பாங்க. இந்த Kissan Credit Card பார்த்திங்கன்னா கூட்டு விவசாயம் பண்ணுறவங்களுக்காக இருந்தாலும் சரி, அதாவது டெனன்ஸ் குத்தகைக்கு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது லீஸ்க்கு ஓரலாக லீஸ்க்கு எடுத்து பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கு வேணாலும் இதில் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. பட் ஒன் கண்டிஷன் என்னென்னா, அவங்களோட ஓனர்ஸ் கிட்டேருந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேசிசி அப்ளிகேஷன் ஃபார்ம், அது வந்து நீங்கள் நெட்லேருந்தே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட லேண்டோட documents, plus Aadhaar card Aadhaar card PAN card, plus உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு உங்களோட லேண்டு டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணால் போதும். நீங்கள் இந்த Kissan Credit Cardஐ ஆன்லைன்லையும் அப்ளை பண்ணிக்கலாம் அல்லது ஆஃப்லைனில் டேரெக்டாக போயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பேங்க்கில் நீங்கள் வாங்க விரும்புகிறீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட்க்கு போயிட்டு இந்த Kissan Credit Cardங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி அதில் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக அந்த பேங்க்கே போய் அங்கே டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். Kissan Credit Card பார்த்திங்கன்னா விவசாயம் செய்பவர்களுக்கு மட்டும் அல்லாமல் விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்க, அதாவது மாட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்க, கோழி பண்ணை வச்சுருக்கவங்க, மீன் பண்ணை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட கொடுக்குறாங்க.
ஸோ நம்ம இந்த வீடியோவில் Kissan Credit Cardனா என்ன, அதில் மிக கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, மூணு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. ப்ளஸ் உங்களுக்கு தனிநபர் விவசாய காப்பீடு கொடுக்குறாங்க. அது டெத் ஆகிட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும், ரிஸ்க் ஏதாவது இருந்ததுன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ரீபே பண்ணணும். உங்களுக்கு ஒன் இயர் வந்து கிரேஸ் பீரியட் தருவாங்க, அதுக்குள்ளே ரீபே பண்ணால் போதும். இது வாங்குறதுக்கு யாரை அப்ரோச் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.